வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி நெருங்கிட்டோம். ஜஸ்ட் இன்னொரு இருபது கிலோமீட்டர் தான் இருக்குது கன்னியாகுமரி. இப்போ நம்ம போய்க்கிற ரோடு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் பயணம் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அது பாருங்க, இன்னும் பதினேழு கிலோமீட்டர் நெருங்கி ஆச்சு. சாயந்தரம் சூரிய அஸ்தமன தரிசனத்துக்காக வந்துங்கிறோம். தான் காற்றாலை ஓடிங்குது பாருங்கள் நண்பர்களே. ஃபுல்லாகவே நல்ல வெயில் இந்த பக்கம். ரொம்ப எல்லாம் எல்லாம் தவிச்சு போச்சு ஜனங்க. ஆனால் நடிக்குது. இப்போ தான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கா கொஞ்சம் காற்று அடிக்குது. கன்னியாகுமரி நெருங்கும் போது தான் சாத்தான்குளம் நாசரத் ரோடெலாம் பயங்கர அனல். வள்ளியூர் வந்து திருமணத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் காற்றே வருது. ஏன்னா வள்ளியூரில் வந்து எல்லோரும் ஒரு டீயை சாப்பிட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்து எல்லோரும் ஆளுக்கு அரை லிட்டர் தண்ணி வாங்கி குடிச்ச பிறகு தான் எல்லோரும் கண்ணே தெரியுது. அந்த அளவுக்கு அனல் நண்பர்களே. என்னென்னு தெரியல, பங்குனி வெயிலே இப்படி இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் சித்திரை வைகாசியில் எப்படி தொழில் செய்யுதுன்னே தெரியல. அன்பு நண்பர்களே, கன்னியாகுமரியை நெருங்குகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் யார் யார் இந்த பக்கம் இருக்கிறீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பதினஞ்சு போடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பதினஞ்சு.
அற்புதமான சாலை, ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இதே நம்ம சென்னை போகும்போது எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த பக்கம் எவ்வளோ ஓட்டினாலும் கஷ்டம் தெரியல. சென்னை உள்ளே போய் வரணும்னா ரொம்ப கிலியாகி போகுது நண்பர்களே. ரோடு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள் என்ஹெச்சில். காற்றாலைங்க ஃபுல்லாகவே இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காற்றாலை தான். அஞ்சு கிராமும் இன்னொரு நாலு கிலோமீட்டர் இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மறக்காமல் யார் யார் இந்த சைடில் இருக்கிறீங்கன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் யார் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். இந்த ரோட்டில் பயணம் பண்ண அனுபவம் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், யார் யார் இந்த ரோட்டில் பயணம் பண்ணிக்கிறீங்கன்ட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி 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 நன்றி, வணக்கம் நண்பர்களே.
உங்களுக்கு வரலையா? ஆறலையா? உங்களுக்கு டிஎம்கே சொன்னது மாதிரி வரலையா? அது அதுதான் வந்துச்சா? கூட்டணி உறுதியாச்சுன்னு வந்துச்சா உங்களுக்கு?
நம்ம வண்டியோட ஸ்பீட் லிமிட் பாருங்கள், கேமராவில் காட்டுது. ஃபுல்லாகவே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சென்சார் ஓப்பன் பண்ணிட்டாங்க. எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே வந்தால் கம்பல்சரி ஃபைன் வருது, பார்த்து ஓட்டுங்க.
கூட உங்க தொகுதியாவது ஊட்டி போறது கூட டிஎம்கே அது கூட வரலையா? ஏன் சிலுவை ஏறுதா?